வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப் போகிறோம் உலகையே மாற்றிவிடும் ஒரு பொன்மொழியை பற்றி. அந்த வார்த்தைகள் புத்தர் கூறியவை. The mind is everything. What you think, you become. மனம் எல்லாமே ஆகும். நீ என்ன சிந்திக்கிறாயோ அதுவே நீ ஆகிறாய். இந்த ஒரு வரியில் மனித வாழ்வின் முழு ரகசியமும் மறைந்திருக்கிறது. ஆனால் நம் நவீன வாழ்க்கையில் இதை நாம் உணராமல் போய்விட்டோம். நாம் அனைவரும் நாள்தோறும் மனதை பயன்படுத்துகிறோம். ஆனால் மனதை நாம் அடக்குவது இல்லை, அதுவே நம்மை அடக்குகிறது. ஒரு நாள் கார்த்திக் என்ற இளைஞன் தன் வாழ்க்கை முழுவதையும் மாற்றிய ஒரு அனுபவத்தை சந்தித்தான். கார்த்திக் ஒரு சாதாரண அலுவலக வேலை செய்பவன். காலை எழுந்தவுடன் அவன் கைபேசியை எடுத்துக்கொண்டு சமூக ஊடகங்களில் மூழ்கி கிடப்பான். Instagram, reels, scroll, like, share இவைதான் அவனின் நாளை ஆரம்பிக்கும் விதி. அவன் மனம் சாந்தமாக இல்லை. ஆனால் அவன் அதை கவனிக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் அதே ரூட்டீன். வேலை, அழுத்தம், பசப்பு, எதிர்பார்ப்பு, தூக்கமின்மை. நாம் அனைவரும் கார்த்திக் போலவே அல்லவா? காலை எழுந்தவுடனே மொபைலை பார்க்கிறோம். நம் மூளை இன்னும் விழித்துக் கொள்ளவில்லை. ஆனால் உலகம் நம் மனதில் நுழைந்து விடுகிறது. அந்த சில நிமிடங்களிலேயே நம் மனம் மற்றவர்களின் வாழ்க்கையுடன் ஒப்பிடத் தொடங்குகிறது. அவனுக்கு காரு இருக்கு, எனக்கு இல்லை. அவளுக்கு லைஃப் பெர்ஃபெக்டா இருக்கு, ஆனால் எனக்கு ஏதோ குறை. இதுதான் ஓவர் திங்கிங்கின் தொடக்கம். மனம் ஒரு விதை மாதிரி. நீ எந்த விதையை விதைக்கிறாயோ அதுதான் வளர்கிறது. நீ தினமும் பயம், கவலை, ஒப்பீடு, கோபம் இவைகளை விதைக்கிறாயானால் அதுதான் உன் வாழ்க்கையாக மாறும். நீ நம்பிக்கை, அமைதி, நன்றி, ஆனந்தம் இவைகளை விதைத்தால் அதுதான் உன் உண்மையான வாழ்க்கை. ஆனால் இன்று நம் மனம் சத்தமாய் பேசுகிறது. ஸ்க்ரோல் செய்யும் ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு ரீலும் நம் கவனத்தை துண்டுகளாக பிளக்கிறது. நம் மூளை ஓய்வில்லாமல் தகவல்களால் நிரம்பி கிடக்கிறது. அதனால்தான் இரவில் தூங்க முடியவில்லை. நாம் சோர்வடைந்திருக்கிறோம், ஆனால் மனம் அமைதியாக இல்லை. நாம் உடலை ஓய்வடைய செய்கிறோம், ஆனால் மனதை ஓய்வடைய செய்வதில்லை. புத்தர் சொன்னார், மனம் அமைதியானால் உலகமே அமைதியாகும். அந்த அமைதியை அடைய நமக்கு புதிய வழிகள் தேவையில்லை. நம் பழக்கங்களை மாற்றினால் போதும். ஒரு நாள் கார்த்திக் இதையே உணர்ந்தான். அவன் வேலை அழுத்தத்தால் மூச்சுவிட முடியாத அளவுக்கு மன அழுத்தத்தில் இருந்தான். ஒரு இரவு அவன் தன் அறையில் அமைதியாக உட்கார்ந்தான். முதல் முறையாக கைபேசியை விட்டுவிட்டு அவன் தன்னுடன் பேசத் தொடங்கினான்.
என்னதான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன்? அந்த ஒரு கேள்விதான் அவனின் மனத்தின் கதவை திறந்தது. நம் மனம் ஒரு குளம் போல. நீர் கலங்கினால் பிரதிபலிப்பு தெளிவாக தெரியாது. அதை அமைதியாய் விட்டால் அதன் ஆழம் தெரியும். அப்படித்தான் கார்த்திக்கின் மனமும் இருந்தது. கலங்கி, சிதறி, குழப்பமாக. அவன் மெதுவாக தன்னுடைய பழக்கங்களை மாற்றத் தொடங்கினான். காலை எழுந்தவுடன் மொபைலை பார்க்காமல் சற்றே அமைதியாக அமர்ந்து சுவாசத்தை கவனித்தான். முதல் சில நாட்களில் அது கடினமாக இருந்தது. ஆனால் மெல்ல அவன் மூளை சுத்தமாவதை உணர்ந்தான். ஒரு நாள் அவன் தன் சிந்தனைகளை கவனித்தான். எத்தனை தேவையற்ற விஷயங்களுக்காகத்தான் மனம் சத்தமிடுகிறது. எத்தனை நேரத்தை நாம் இழக்கிறோம் மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து வருந்துவதில். அந்த உணர்வு அவனை விழித்தெழச் செய்தது. அவன் உணர்ந்தான், நாம் சிந்திக்கும் விதம்தான் நம்மை உருவாக்குகிறது. நாம் எதை நினைக்கிறோமோ அதுவே நம் உண்மை வாழ்க்கை. அந்த நாளிலிருந்து கார்த்திக் தன் மனத்தை பயிற்சி செய்ய தொடங்கினான். அவன் கற்றுக்கொண்டான், மனம் ஒரு குழந்தை போல, அதை அடக்க முடியாது, ஆனால் அதை வழிநடத்த முடியும். அவன் தினமும் சில நிமிடங்கள் தியானம் செய்ய தொடங்கினான். அவன் சுவாசத்தின் ஒலி, இதயத்தின் துடிப்பு, சுற்றியிருக்கும் அமைதியை கவனிக்கத் தொடங்கினான். மெல்ல மெல்ல அவனின் மனம் அமைதியாக மாறியது. நாம் அனைவரும் அவனைப் போலத்தான். நம் மனம் ஓய்வை நாடுகிறது, ஆனால் நாம் அதை சத்தத்தால் நிரப்புகிறோம். நாம் அமைதியை விரும்புகிறோம், ஆனால் நம் நாளை அடக்க முடியாத ஆவலுடன் துவங்குகிறோம். மன அமைதியை அடைய வெளியே தேட வேண்டியதில்லை, அது உன்னுள்தான் இருக்கிறது. புத்தர் கூறிய அந்த வார்த்தை, மனம் எல்லாமே ஆகும், அது ஒரு தத்துவம் மட்டுமல்ல, அது வாழ்க்கை வழிகாட்டி. நீ உன் மனதை அடக்கினால் எந்த பிரச்சனையும் உன்னை உடைக்க முடியாது. நீ உன் சிந்தனைகளை அறிந்தால் உலகம் உன்னை கொலைக்க முடியாது. நாம் ஒவ்வொரு நாளும் செய்யும் சிறு பழக்கங்கள், அதுதான் நம் மனத்தின் உருவம். நீ எழுந்தவுடனே நன்றி சொல்ல ஆரம்பித்தால் உன் நாள் நன்றாகும். நீ தூங்குவதற்கு முன் மனதை அமைதியாக்கினால் உன் கனவுகள் நிம்மதியாகும். மனம் என்பது ஒரு நண்பன் போல. அதை அறிந்தால் அது உனக்கு அமைதி தரும். அதை புறக்கணித்தால் அது உன்னை துன்பப்படுத்தும். அதுதான் கார்த்திக்கின் வாழ்க்கை நமக்கு சொல்லும் உண்மை. அவன் வெளி உலகத்தை மாற்றவில்லை, அவன் தன்னுள் மாற்றத்தை தொடங்கினான். அந்த மாற்றமே அவனை புதிய மனிதனாக மாற்றியது. அந்த உணர்வு அவனுள் ஒரு தீபம் ஏற்றியது. அவன் உணர்ந்தான், வெளி உலகம் எவ்வளவு மாறினாலும் நம்முள் அமைதி இல்லை என்றால் எதுவும் பொருளில்லை.
நண்பர்களே, இதுதான் நம்முடைய உண்மை. நாம் வாழ்க்கையில் எத்தனை சாதனைகள் செய்தாலும் மனம் சாந்தமாக இல்லையெனில் அவை எல்லாம் வெறுமைதான். அமைதி என்றால் அமைதியாக உட்காருவது மட்டுமல்ல, அமைதி என்றால் உன் உள்ளே எழும் புயல்களைக் கண்டு பயப்படாமல் இருப்பது. கார்த்திக் தன் மனதில் அந்த புயலை பார்த்தான். அவன் இன்னும் தியானத்தில் நிபுணனல்ல, ஆனால் தினமும் முயன்றான். சில நாட்களில் அவனுக்கு சத்தமாக மனம் பேசும். எதற்காக நீ இப்படி உட்கார்ந்திருக்கிறாய், நேரத்தை வீணாக்காதே. ஆனால் அவன் பதிலளிக்கவில்லை. அவன் மெல்ல சுவாசத்தை கவனித்தான். அந்த நிமிடங்களில் அவன் தன்னை புரிந்து கொண்டான். ஒரு நாள் அவன் தன் தாயுடன் பேசிக் கொண்டிருந்தான். அவள் கூறினாள், மகனே, நீ இப்போது முன்பு இருந்ததை விட அமைதியாக இருக்கிறாய். என்ன நடந்தது? அவன் புன்னகை செய்தான். அவன் சொன்னான், எதுவும் நடக்கவில்லை அம்மா, நான் என் சிந்தனைகளை கேட்க ஆரம்பித்தேன். இதுதான் நம்முடைய வாழ்வின் மிகப்பெரிய மாற்றம். நாம் மனதை கட்டுப்படுத்தவில்லை, ஆனால் மனம் நம்மை வழிநடத்த ஆரம்பிக்கும். நாம் உணர்ச்சிகளை அடக்கவில்லை, ஆனால் அவற்றை புரிந்து கொள்கிறோம். அதே சமயம் நம் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழத் தொடங்கும். கார்த்திக் இனி காலை எழுந்தவுடன் மொபைலை பார்க்கவில்லை. அவன் முதலில் தன் சுவாசத்தை உணர்ந்தான். அவன் ஒவ்வொரு சுவாசத்திலும் நன்றி உணர்ச்சியை கொண்டான். இன்று நான் உயிரோடு இருக்கிறேன், அதுவே ஒரு அருட்கொடை. அந்த ஒரு நன்றி அவனின் நாளை முழுமையாக மாற்றியது. அவன் வேலையழுத்தத்தை எதிர்கொள்வதில் சாந்தமாக இருந்தான். முன்பு அவன் கோபமடைந்திருந்த விஷயங்கள் இப்போது அவனுக்கு புன்னகையை அளித்தன. அவன் அறிந்தான், நம்முடைய எதிர்வினைதான் நம்முடைய வாழ்க்கையை வடிவமைக்கிறது. நாம் பலர் நாள்தோறும் மன அமைதியை இழக்கிறோம், ஏனென்றால் நம் கவனம் வெளியில் இருக்கிறது. நாம் பிறர் என்ன செய்கிறார்கள், என்ன சொல்கிறார்கள், எவ்வளவு வெற்றியடைகிறார்கள் என்பதில் மனதை நிரப்பிக் கொள்கிறோம். ஆனால் நம் மனதுக்குள் எது நடக்கிறது என்பதை பார்க்க மறந்து விடுகிறோம். புத்தர் சொன்னார், மனதை அடக்கினவன் உலகை வென்றவன். அந்த வார்த்தையின் அர்த்தம், நம்முடைய வாழ்க்கையின் பிரச்சினைகள் வெளியில் இல்லை, அவை நம் சிந்தனைகளில்தான் இருக்கின்றன. அந்த உண்மையை கார்த்திக் புரிந்து கொண்டபோது அவன் தன்னுடைய உறவுகளையும் மாற்றத் தொடங்கினான். முன்பு அவன் கோபத்தில் பேசுவான், இப்போது அமைதியாக கேட்கிறான். முன்பு அவன் தன் கருத்தை வலியுறுத்துவான், இப்போது புரிந்து கொள்ள முயற்சிக்கிறான். அவன் கற்றுக்கொண்டான், அமைதி என்பது பேசாமையல்ல, ஆனால் மற்றவரின் மனதை உணர்வது. நாம் எல்லோரும் ஒரு நாள் மன அழுத்தத்துடன் நிம்மதியின்றி படுக்கைக்கு போயிருப்போம். மூளை சத்தமாக பேசும், நாளை என்ன ஆகும், நான் சரியாயிருக்கிறேனா, மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள்? இந்த எண்ணங்கள் நம்மை உறக்கத்திலிருந்து பிரிக்கின்றன.
அந்த சமயத்தில் நீ தன்னிடம் சொல்லிப் பாரு, இப்போது நான் சுவாசிக்கிறேன், அதுவே போதும். மெல்ல சுவாசத்தை கவனித்தால் மனம் அமைதியாக மாறும். தூக்கம் தானாக வரும். இதுதான் மனப்பயிற்சி, அவேர்னஸ். கார்த்திக் இதை தினமும் செய்தான். அவனின் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல அமைதி வந்துவிட்டது. அவன் முகத்தில் ஒளி தெரிந்தது. அவன் சுற்றியிருந்தவர்கள் அதை உணர்ந்தார்கள். ஒரு நாள் அவன் ஒரு சிறு பையனை பார்த்தான். அவன் தன் அப்பாவுடன் சண்டை போட்டுக் கொண்டிருந்தான். அவன் பையனிடம் சென்று சொன்னான், நீ உன் கோபத்தை கவனித்தாயா? பையன் ஆச்சரியப்பட்டான். அவன் சிரித்தான். கோபம் வந்தது, ஆனால் நான் அதை தவிர்க்க முடியவில்லை. கார்த்திக் புன்னகை செய்தான். அப்படித்தான் நான் முன்பு இருந்தேன். ஆனால் இப்போது நான் கோபத்தை பார்க்கிறேன், அதை அனுமதிக்கிறேன், ஆனால் அதில் மூழ்கவில்லை. நண்பர்களே, இதுதான் புத்தரின் போதனையின் மையம். மனம் ஒரு குதிரை போல, அதை கட்டி இழுக்க முடியாது. ஆனால் அதை மெதுவாக வழிநடத்தலாம். அதை தண்டிப்பது அல்ல, அதை புரிந்து கொள்வதுதான் வழி. இன்றைய உலகம் நம்மை திசை திருப்புகிறது. அதிக தகவல், அதிக சத்தம், அதிக ஒப்பீடு, இவை எல்லாம் நம்முடைய மன அமைதியை கெடுக்கிறது.
ஆனால் ஒருவேளை நீ தினமும் பத்து நிமிடங்கள் உன்னுடன் நேரம் செலவிட்டால் அனைத்தும் மாறும். அந்த பத்து நிமிடங்கள் உனது வாழ்நாளை மாற்றும். நீ வெளியே போய் இயற்கையை பார்த்தால் மனம் சாந்தமாவதை உணரலாம். நீர் ஓடும் சத்தம், காற்றின் இசை, மரத்தின் நிழல், இவை நம் மனதை தாயின் மார்பைப் போல நிம்மதியடையச் செய்கின்றன. மனம் அமைதியாக இருந்தால் தீர்வுகள் தானாக வெளிப்படும். அமைதியே அறிவின் தொடக்கம். ஒரு நாள் கார்த்திக் தன் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை செய்தான். அவன் தனது வேலைவிடமும் வாழ்க்கை முறையையும் சமநிலைப்படுத்திக் கொண்டான். அவன் உணர்ந்தான், வாழ்க்கை ஓட்டப்பந்தயம் அல்ல, அது ஒரு பயணம். அவன் வேகத்தை குறைத்தான், ஆனால் ஆழத்தை அதிகரித்தான். அவன் நாள் முழுவதும் மைண்ட்ஃபுல்னஸை கடைபிடித்தான். தண்ணீர் குடிக்கும்போதும் உணவு உண்ணும்போதும் பேசும்போதும் அவன் விழிப்புணர்வுடன் இருந்தான். மனம் இப்போது அவனின் நண்பனாக மாறிவிட்டது. முன்பு அவன் மனம் அவனை இழுத்துச் சென்றது. இப்போது அவன் மனத்தை வழிநடத்துகிறான். நாம் கார்த்திக்கில் நம்மையே காண முடியும். நாம் எல்லோரும் மன அமைதியை தேடுகிறோம். ஆனால் அதை தவறான இடங்களில் தேடுகிறோம். அமைதி வெளியே கிடைக்காது, அது உன்னுள் பிறக்கும். அந்த அமைதிதான் புத்தரின் போதனையின் சாரம்.
இறுதியாக கார்த்திக் ஒரு நாள் தனது நண்பர்களிடம் சொன்னான், வாழ்க்கை எனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தது. மனம் சுத்தமாக இருந்தால் எதையும் தாங்க முடியும். மனம் குழப்பமாக இருந்தால் சிறிய பிரச்சனை கூட பெரிதாகும். அவனின் வாழ்க்கை இப்போது அமைதியின் சின்னமாக மாறிவிட்டது. அவன் சொல்வது, நாம் மாற்ற வேண்டியது உலகமல்ல, நம் மனம்தான். நண்பர்களே, இதுவே நமக்கான விழிப்புணர்வு. இன்று நீ உன் மனதை கவனிக்க ஆரம்பி. ஒவ்வொரு சிந்தனையையும் பார்த்து அதை புரிந்து கொள். நீ உன் மனத்தை அடக்கமின்றி வழிநடத்த கற்றுக்கொள். அப்போதுதான் நீ உண்மையான அமைதியை அடைவாய். மனம் அமைதியாக இருந்தால் தூக்கம் நிம்மதியாக வரும். தூக்கம் நிம்மதியாக இருந்தால் நாள் சுறுசுறுப்பாக இருக்கும். நாள் சுறுசுறுப்பாக இருந்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். அந்த மகிழ்ச்சி வெளியே கிடைக்காது, அது உன் உள்ளே துளிர்க்கும். மனம் ஒரு விதை. நீ அதை எப்படி வளர்த்துக் கொள்கிறாய் என்பதில்தான் உன் வாழ்க்கையின் தரம் நிர்ணயிக்கப்படுகிறது. புத்தர் சொன்னது போல, நீ என்ன சிந்திக்கிறாயோ அதுவே நீ ஆகிறாய். நாம் நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், நல்ல உணர்வுகள் கொண்ட மனத்தை வளர்த்தால் நம் வாழ்க்கை தானாக ஒளிரும். அமைதி என்றால் பிரச்சனைகள் இல்லாத நிலை அல்ல. பிரச்சனைகள் இருந்தாலும் மனம் குழையாத நிலை. அந்த நிலையை அடைவதற்காகவே நம் பயணம் தொடங்குகிறது. அது கார்த்திக்கின் பயணம் மட்டுமல்ல, அது நம்முடைய பயணம், நம் மனத்தின் பயணம்.